Hi guys, welcome back to my channel. இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது the greatest rivalry. மகளிர் உலகக்கோப்பையில் இந்தியா வெர்சஸ் பாகிஸ்தான் இது விளையாண்டாங்க. இது வந்து ஒரு கிரேட்டஸ்ட் ரைவலரியாக இருக்கும் அப்படின்னு எதிர்பார்த்தாங்க. பட் கடந்த பத்து வருஷம் போல் இதுவும் நேற்று மேட்சும் வந்து வெறும் ஒன் சைடாக தான் போச்சு. உமன்ஸ் வேர்ல்டு கப் வந்து ஹோஸ்ட் பண்ணுற கண்ட்ரி வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவும் ஸ்ரீலங்காவும். இந்தியா எல்லா மேட்சும் இந்தியாவில் விளையாடுறாங்க, ஸ்ரீலங்கா எல்லா மேட்சும் ஸ்ரீலங்கா விளையாடுறாங்க. ஆனால் இன் பாகிஸ்தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் வந்து விளையாட மாட்டேன்ட்டாங்க. காரணம், நம்ம பாகிஸ்தானை போய் விளையாட மறுத்ததுனால. ஸோ பாகிஸ்தானோட எல்லா மேட்சும் ஸ்ரீலங்காவில் தான் நடக்குது. ஸோ நேற்று இந்தியா பாகிஸ்தான் மேட்ச் வந்து ஸ்ரீலங்கா கொழும்புல தான் நடந்துச்சு. டாஸ் வின் பண்ணி பாகிஸ்தான் வந்து இந்தியாவை பேட்டிங் ஆட சொல்லிச்சு. ஸோ இந்தியா வந்து ஐம்பது ஓவருக்கு இரநூத்தி நாற்பத்தி ஏழுக்கு பத்து விக்கெட் இழந்திருந்தாங்க. இந்தியாவில் அதிகபட்சமாக ஹர்லின் டியோல் வந்து நாற்பத்தஞ்சு ரன் அடிச்சிருந்தாங்க. இரநூறு ரன்னுக்கு ஏழு விக்கெட் இந்தியா ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு இருந்துச்சு. அப்போ வந்து தன்னுடைய அதிரடியால் முப்பத்தஞ்சு ரன்னு இருபது பாலுக்கு அடித்து இந்தியாவை இரநூத்தி நாற்பத்தி ஏழுக்கு பத்து விக்கெட்டுன்னு இந்தியா ஒரு நல்ல ரன்னுக்கு வர ஹெல்ப் பண்ணாங்க ரிச்சா கோஸ். பாகிஸ்தான் தரப்பில் டயானா நாலு விக்கெட்டையும், சாதியா இக்பால் ரெண்டு விக்கெட்டையும், ஃபாத்திமா சனா ரெண்டு விக்கெட்டையும் பிக் பண்ணியிருந்தாங்க. செகண்ட் பேட்டிங் பண்ண பாகிஸ்தான் அணி நூற்றி ஐம்பத்தி ஒன்பதுக்கு ஆல் அவுட் ஆயிடுச்சுங்க. இந்தியாவோட பந்து வீச்சை சமாளிக்க முடியாமல் அவங்களோட விக்கெட் வந்து மழை மழைன்னு சீட்டு கட்டு மாதிரி சரிஞ்சிடுச்சு. பாகிஸ்தானில் அதிகபட்சமாக சித்ரா அமீன் வந்து எண்பத்தி ஒரு ரன் அடித்தாங்க. நதாசா பர்வீஸ் வந்து முப்பத்தி மூணு ரன் அடித்தாங்க. இவங்களை தாண்டி அங்கே வேற யாரும் பெருசாக வந்து பார்ட்னர்ஷிப் கொடுக்கல. இந்தியா சார்பில் கிரந்தி கவுட் மூணு விக்கெட்டையும் தீப்தி சர்மா மூணு விக்கெட்டையும் எடுத்திருந்தாங்க. ஸோ கிரந்தி கவுட் வந்து ஆட்ட நாயகர் விருதையும் பெற்றிருந்தாங்க. இதன் மூலம் வந்து ஏற்கனவே பதினொன்றுக்கு ஜீரோன்னு லீடிங்கில் இருந்த இந்தியன் டீம் நேற்று வின்னோடு சேர்த்து டுவெல் ஜீரோ அப்படின்னு ஒரு கெத்தாக முன்னோக்கி நிற்கிறாங்க. உலக கோப்பைன்னு வந்துட்டா அது மென் உலக கோப்பையாக இருந்தாலும் சரி, இல்லை இல்லை உமன்ஸாக இருந்தாலும் சரிங்க, இந்தியா பாகிஸ்தானை வின் பண்ண முடியாது என்பதான் வரலாறு. அது நேற்றும் உறுதியாயிருக்கு. பாகிஸ்தான் வந்து நைன்டீன் நைன்டி டூ வேர்ல்டு கப்பில் வின் பண்ணும்போது கூட இந்தியா கூட தோற்றுட்டு தான் வின் பண்ணாங்க. ஸோ வேர்ல்டு கப்னாவே அவங்க இந்தியா கூட விளையாடும் போது ப்ரெஷர் ஆகிடுறாங்க. அதனால ப்ரெஷரை சமாளிக்க முடியாமல் அவங்க தொடர்ந்து தோற்றுக்கிட்டே இருக்காங்க. ஸோ நம்ம டீம் வந்து இது வரைக்கும் மொத்தமாக உமன்ஸில் வந்து டுவெல் ஜீரோ, மென்னில் வந்து ஃபைவ் ஜீரோன்னு நம்ம கெத்தாக முன்னாடி நிற்கிறாங்க. ஸோ வேர்ல்டு கப்னு வந்துட்டால் இந்தியா தான் கெத்து. சரி, ஓகே கேஸ், இந்த வெற்றியை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம வீடியோ புதுசாக பார்த்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபேஸ்புக்கில் பார்க்குறவங்க இந்த பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே கேஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். Until then, bye.